வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்கப் போறோம். சனிக்கிழமை அன்று செய்யக்கூடாத ஐந்து காரியங்களைப் பற்றி பலருக்கும் தெரியாமல் இருக்கும். இந்த ஐந்து காரியங்களைச் செய்தால் சனீஸ்வரர் கோபம் கொண்டு வாழ்க்கையில் இடையூறுகள், வறுமை, பிரச்சினைகள் வரக்கூடும். ஆனால் தவிர்த்துவிட்டால் நமக்கு சனீஸ்வரரின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்படியானால் சனிக்கிழமையில் செய்யக்கூடாத அந்த ஐந்து விஷயங்கள் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். சனிக்கிழமை என்பது இந்து சமயத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஏனெனில் அந்த நாளில் சனீஸ்வர பகவான் ஆட்சி செய்கிறார் என்று நம்பப்படுகிறது. சனி என்பது நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சனீஸ்வரன் ஒருவரது வாழ்க்கையில் நல்ல பலன்களை அளித்தாலும், தவறான செய்கைகள், பாவங்கள், அநியாயங்கள், அகந்தை, சோம்பேறித்தனம், கள்ளம் போன்றவற்றைச் செய்தால் அதற்கான தண்டனையையும் துல்லியமாக வழங்குவார். அதனால்தான் சனீஸ்வரனை நியாயத்தின் கடவுள் என்று குறிப்பிடுகிறார்கள். சனீஸ்வரரின் பார்வை ஒருவரது வாழ்க்கையில் எப்படி விழுகிறது என்பதைப் பொறுத்து அந்த நபர் செல்வம், ஆரோக்கியம், குடும்ப இன்பம், தொழில், புகழ், பதவி ஆகிய அனைத்தையும் அடையவோ அல்லது இழக்கவோ செய்கிறார் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக சனிக்கிழமையன்று சில காரியங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று பண்டைய சாஸ்திரங்கள், புராணங்கள், ஜோதிடம் மற்றும் குருமார்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அந்த காரியங்களைச் செய்தால் சனீஸ்வரரின் அருள் குறைந்து, வாழ்க்கையில் இடையூறுகள், நோய், வறுமை, மனக்கஷ்டம், குடும்பப் பிரச்சினைகள், கடன் சுமை, நீதிமன்ற வழக்குகள் போன்றவை அதிகரிக்கும். அதனால் சனிக்கிழமையில் செய்யக்கூடாத ஐந்து காரியங்களை இப்போது விரிவாக பார்ப்போம். முதலாவது தவிர்க்க வேண்டிய செயல், சனிக்கிழமையன்று முடி, நகம், மீசை, தாடி போன்றவற்றை வெட்டக்கூடாது. புராணங்களில் சொல்லப்பட்டிருப்பது போல சனி என்பது சூரியனின் மகன். சூரியனின் கதிர்களை உடலின் ஒளி எனக் கருதி அதை தடை செய்யக்கூடாது. சனிக்கிழமையன்று உடலை குறைக்கும் விதமான செய்கைகள், உதாரணமாக தலையை சவரம் செய்வது, நகங்களை வெட்டுவது, தாடி மீசையை சீவுவது போன்றவை உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை உண்டாக்கும் என்று நம்பப்படுகிறது. இது சனீஸ்வரனின் ஆணையை மீறுவது போல கருதப்படுகிறது. இதனால் நீண்ட நாள் நோய்கள், மனச்சோர்வு, உடல் பலவீனம் போன்றவை ஏற்படும். அதே சமயம் சனீஸ்வரரின் அருள் குறையும். இரண்டாவது தவிர்க்க வேண்டிய செயல், சனிக்கிழமையன்று கருப்பு உளுந்து, எள்ளு, கருப்பு துணி, எண்ணெய் போன்றவற்றை வீணடிக்கக் கூடாது. சனி பகவானின் பிரியம் பெற்ற பொருட்கள் இவை. சனீஸ்வரனை வணங்கும்போது கருப்பு எள், கருப்பு துணி, எள்ளெண்ணெய் ஆகியவற்றை அர்ப்பணிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். ஆனால் அவற்றை வீணாக்கினால் சனி அதனை அவமதிப்பாகக் கருதுவார். உதாரணமாக சனிக்கிழமை எண்ணெயை வீணடித்தல், கருப்பு உளுந்தை சாப்பிட்டு மீதியை தூக்கி எறிதல், கருப்பு துணியை கிழித்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளன. இவை வாழ்க்கையில் வறுமை, கடன் சுமை, வீட்டு சண்டைகள், தொழிலில் இழப்புகள் ஏற்பட காரணமாக இருக்கும். மூன்றாவது தவிர்க்க வேண்டிய செயல், சனிக்கிழமையன்று பிறருக்கு தீங்கு செய்யும் செயல்களைச் செய்யக்கூடாது. சனி என்பது நியாயத்தின் கடவுள். அநியாயம் செய்வோருக்கு கடுமையான தண்டனை அளிப்பவர். சனிக்கிழமையன்று யாரையும் ஏமாற்றுவது, பொய் பேசுவது, கள்ளமாக பணம் சம்பாதிப்பது, கள்ளச் செயல்களில் ஈடுபடுவது, பிறரின் மனதை புண்படுத்துவது, உதவி செய்யாமல் விலகிச் செல்வது போன்றவை மிகப்பெரிய பாவமாகக் கருதப்படும்.
இப்படி செய்தால் சனீஸ்வரன் மிகக் கடுமையாக கோபித்து வாழ்க்கையில் மிகுந்த துயரங்களை உண்டாக்குவார். அதனால் அந்த நாளில் குறைந்தபட்சம் யாருக்கும் தீங்கு செய்யாமல் நல்லவை செய்வது அவசியமாகும். நான்காவது தவிர்க்க வேண்டிய செயல், சனிக்கிழமையன்று இரும்பு, எரிபொருள், தோல், மதுபானம், இறைச்சி போன்றவற்றை வாங்கக்கூடாது. ஜோதிடக் கோட்பாட்டின்படி சனி எரிபொருள், இரும்பு, கருப்பு நிறம், தோல், மது போன்றவற்றை குறிக்கிறார். அந்த நாளில் இவற்றை வாங்குவது சனி தோஷத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. உதாரணமாக சனிக்கிழமையன்று புதிய இரும்பு பொருட்கள், புதிய கார், வாகனம், தோல் பெல்ட், மதுபானம் போன்றவற்றை வாங்கினால் அந்த வஸ்துக்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை தராது என்று நம்பப்படுகிறது. அதற்கு பதிலாக அந்த நாளில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுதல், காகங்களுக்கு உணவு இடுதல், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், கருப்பு நாய்களுக்கு உணவு போடுதல் போன்றவை சனீஸ்வரரின் அருளை பெற வழிவகுக்கும். ஐந்தாவது தவிர்க்க வேண்டிய செயல், சனிக்கிழமையன்று சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. சனி பகவான் சிரமத்தையும் உழைப்பையும் மிக விரும்புகிறார். உழைப்பவர்களுக்கு சனி எப்போதும் அருள் புரிவார். ஆனால் சோம்பித்தனம், வேலை செய்யாமல் பிறரிடம் சார்ந்து வாழ்தல், நேரத்தை வீணாக்குதல், கடமைகளை அலட்சியம் செய்வது போன்றவற்றை சனி விரும்பமாட்டார். குறிப்பாக சனிக்கிழமையன்று ஒருவரும் சோம்பித்தனமாகக் கிடந்தால் சனீஸ்வரன் மிகவும் கோபம் கொள்வார். அதனால் அந்த நாளில் அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து சனி பகவானுக்கு வழிபாடு செய்து பிறருக்கு உதவிகள் செய்து நல்ல கர்மாக்களைச் செய்வது அவசியம். இவ்வாறு சனிக்கிழமையன்று மேற்கண்ட ஐந்து காரியங்களை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் சனீஸ்வரனின் கோபம் ஏற்பட்டு வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டங்களை ஏற்படுத்தும். சனீஸ்வரனின் அருள் பெற்றால் வாழ்க்கையில் எந்த துன்பமும் நீடிக்காது, எந்த இடையூறும் நீங்கும், வறுமை விலகும், தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி ஆகியவை கிடைக்கும். அதனால் சனிக்கிழமையன்று புனிதம் காக்கவும், நல்ல செய்கைகளைச் செய்யவும், தவறுகளைத் தவிர்க்கவும், சனீஸ்வரரின் அருளை பெற முயல வேண்டும். இந்திய பாரம்பரியத்தில் வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் தனித்துவமான தெய்வங்களும் நம்பிக்கைகளும் உள்ளன. அதில் சனிக்கிழமை மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் அந்த நாளை சனீஸ்வர பகவான் ஆட்சி செய்கிறார் என்று நம்பப்படுகிறது. சனி பகவான் மிகவும் கருணையுள்ளவரும் அதே நேரத்தில் நீதியையும் பின்பற்றுபவரும் ஆவார். நல்லவர்களுக்கு அருள் புரிவார், ஆனால் தவறான வழியில் செல்வோருக்கு தண்டனையையும் வழங்குவார். அதனால் அவரை நியாயத்தின் கடவுள் என்று அழைக்கின்றனர். சனி பகவானின் அருள் இருந்தால் ஒருவரின் வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், குடும்ப இன்பம், தொழிலில் முன்னேற்றம், சமூகத்தில் மரியாதை அனைத்தும் கிட்டும். ஆனால் அவருடைய கோபம் இருந்தால் வறுமை, நோய், குடும்பப் பிரச்சினைகள், மனக்கஷ்டம், கடன் சுமை, நீதிமன்ற வழக்குகள் போன்ற துன்பங்கள் அதிகரிக்கும். அதனால் சனிக்கிழமையன்று மிகவும் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதில் முக்கியமானது, சனிக்கிழமையன்று வீட்டிற்குள் சில பொருட்களை கொண்டு வரக்கூடாது என்று பல ஆன்மிக நூல்களும் ஜோதிடக் கோட்பாடுகளும் எச்சரிக்கின்றன.
அந்த பொருட்கள் வீட்டிற்குள் வந்தால் சனி தோஷம் அதிகரிக்கும், சனீஸ்வரரின் கோபம் வரும். அதனால் வீட்டு அமைதியும் செல்வ வளமும் குறையும் என்று நம்பப்படுகிறது. இப்போது அந்த பொருட்களை விரிவாக பார்ப்போம். சனிக்கிழமையன்று எண்ணெயை வீட்டிற்கு வாங்கக்கூடாது என்று பரம்பரையாக கூறப்படுகிறது. குறிப்பாக எள்ளெண்ணெய் தில்தைல் என்பது சனி பகவானின் பிரதான பிரியம் பெற்ற பொருள். சனி பகவானுக்கு வழிபாடு செய்வதற்காக எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. ஆனால் சனிக்கிழமையன்று புதிய எண்ணெயை வீட்டிற்கு கொண்டு வருவது சனி தோஷத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. அது வீட்டு அமைதியை சிதைக்கும், பணச்செலவை அதிகரிக்கும், ஆரோக்கிய பிரச்சினைகளை உண்டாக்கும் என்று பழமொழிகளில் சொல்லப்படுகிறது. சனி பகவான் இரும்புடன் தொடர்புடையவர். அதனால் சனிக்கிழமையன்று புதிய இரும்புப் பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. உதாரணமாக இரும்பு பாத்திரங்கள், இரும்பு கதவு, இரும்பு அலமாரி, இரும்பு படுக்கை அல்லது பெரிய இரும்பு இயந்திரங்கள். இவை சனிக்கிழமை வீட்டிற்கு வந்தால் குடும்பத்தில் சண்டைகள், தொழிலில் இடையூறுகள், வழக்குகள், வறுமை போன்ற பிரச்சினைகள் வரக்கூடும். ஜோதிடத்தில் கூட சனி சமன் இரும்பு என்று சொல்லப்படுகிறது. அதனால் சனி நாளில் இரும்பை வீட்டிற்கு வாங்கினால் அது சனி கோபத்தை அழைக்கும். சனிக்கிழமையன்று இறைச்சி, மதுபானம் போன்றவற்றை வாங்குவது அல்லது வீட்டிற்கு கொண்டு வருவது மிகப்பெரிய தடை. ஏனெனில் சனி பகவான் சுத்தம், ஒழுக்கம், நீதி ஆகியவற்றை விரும்புகிறார். மது மற்றும் இறைச்சி வீட்டிற்கு வந்தால் அந்த வீடு அசுத்தமாகிறது என்று கருதப்படுகிறது. அதன் விளைவாக சனி அருள் குறையும். பலர் சனிக்கிழமையன்று மது அருந்துவதை பழக்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் அது வாழ்க்கையில் நோய், வறுமை, குடும்பத்தில் சண்டை போன்ற தீமைகளை அதிகரிக்கும். சனி பகவான் தோல் மற்றும் கருப்பு நிறத்துடன் தொடர்புடையவர். ஆனாலும் சனிக்கிழமையன்று புதிய தோல் பொருட்களை செருப்பு, பெல்ட், பை, ஜாக்கெட் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. இது சனி தோஷத்தை அதிகரிக்கும் என்று ஜோதிடக் கோட்பாட்டில் சொல்லப்பட்டுள்ளது. வீட்டில் இருக்கும் மக்கள் ஒருவருக்கொருவர் சண்டை போடும், மன அழுத்தம் அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும். அதற்கு பதிலாக அந்த நாளில் ஏழைகளுக்கு பழைய செருப்பு, துணி, உணவு கொடுப்பது நல்ல பலனை தரும். சனி என்பது நெருப்பு, கரி, நிலக்கரி, டீசல், பெட்ரோல் போன்றவற்றை குறிக்கிறார். அதனால் சனிக்கிழமையன்று புதிய எரிபொருளை வீட்டிற்கு வாங்கக்கூடாது. இது வீட்டில் சனி தோஷத்தை அதிகரிக்கும். வாகன விபத்துகள், தீ விபத்துகள், பண இழப்புகள் போன்றவை நிகழும் என்று மக்கள் நம்பிக்கை. எரிபொருளை சனி நாளில் வாங்காமல் வேறு நாளில் வாங்குவது நல்லதாகும். சனி பகவான் கருப்பு நிறத்தை விரும்புகிறார். ஆனால் சனிக்கிழமையன்று புதிய கருப்பு துணிகளை சாரி, சட்டை, டி ஷர்ட் போன்றவை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. அது வீட்டு மக்களுக்குள் மன அழுத்தத்தை, சண்டைகளை அதிகரிக்கும். ஆனால் சனி வழிபாட்டிற்காக கருப்பு துணியை தானமாக அளிப்பது மிகச் சிறந்த பலனை தரும். சனிக்கிழமையன்று புதிய கத்தி, வாள், அரிவாள், கூர்மையான ஆயுதங்களை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. இது சனி தோஷத்தை அதிகரித்து வீட்டில் வாக்குவாதம், சண்டை, விபத்துகள் ஏற்படும் அபாயம் உண்டு என்று நம்பப்படுகிறது.
சனிக்கிழமையன்று வீட்டிற்கு எதை கொண்டு வரக்கூடாது என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். சனி பகவான் மிகவும் நீதிபதி போன்றவர். நல்லவற்றைச் செய்தால் நமக்கு ஆசீர்வாதம் அளிப்பார். தவறானவற்றைச் செய்தால் உடனடியாக தண்டிப்பார். ஆகவே சனிக்கிழமையன்று எண்ணெய், இரும்பு, இறைச்சி, மது, தோல், கருப்பு துணி, எரிபொருள், ஆயுதங்கள் போன்றவற்றை வீட்டிற்கு கொண்டு வராமல் தவிர்த்தால் நமக்கு சனி பகவானின் அருள் கிடைக்கும். அந்த அருள் நமக்கு செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், தொழிலில் முன்னேற்றம், குடும்ப இன்பம் அனைத்தையும் தரும். நண்பர்களே, இன்றைய வீடியோவில் சனிக்கிழமையன்று செய்யக்கூடாத ஐந்து காரியங்களைப் பற்றி விரிவாக பார்த்தோம். இவற்றை தவிர்த்து நல்ல செய்கைகளைச் செய்தால் நம் வாழ்க்கையில் சனீஸ்வரரின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி ஆன்மீக தகவல்களுக்காக நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.